கத்தி படத்தை முதல் முதல்ல எதிர்க்கணும்னு ஒரு முடிவு வரும்பொழுது மாணவர் அமைப்புகள் தான் அதுல உறுதியா இருந்தோம். அதை நாங்க கொண்டு போய் வந்து கண்டிப்பா இதை செய்தே ஆகணும், எதிர்த்தே ஆகணும்னு வேல்முருகன் சொல்லும் பொழுது துளியும் ராஜபக்சோட கூட்டாளி அவரு உண்மைதானா, அதற்கான ஆதாரங்கள் கொடுங்க. நாங்க அலைஞ்சு திரிஞ்சு வெளிநாடுகள்ல இருந்து லண்டன்ல தான் அவர் வந்து அந்த டெலிகாம் கம்பெனி வச்சிருக்காரு. அங்க இருக்கிற ஆதாரங்கள், வீடியோ ஃபுட்டேஜஸ் இதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் சரி இதை நம்ம கண்டிப்பா உறுதியா எடுப்போம்னு சொல்லி ராமகிருஷ்ணன், கோவை ராமகிருஷ்ணன் அண்ணன், குளத்தூர் மணி அண்ணன், திருமா அண்ணன், வன்னியரசன் அண்ணன், திருமணன் சார்பாக வன்னியரசன் தான் வந்து கலந்துக்குவாங்க. இப்படி எல்லாரும் சேர்ந்து உருவாக்கி ஏற்கனவே இருந்த கூட்டமைப்புல எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து இந்த போராட்டத்தை வந்து அறிவிச்சு அந்த கத்தி படத்தை வந்து நாங்க எதிர்த்தோம். இன்னைக்கு யார் முட்டாள்? நீங்க லயோலா மணின்ற நீங்க அறிவாளி, உங்கள் அரசியலே தெரியாத நீங்கெல்லாம் சொல்லி கொடுத்ததை பேசுறதுக்கான விஜய் அறிவாளி, இந்த மற்ற இந்த இயக்க மக்களுக்காக தொடர்ந்து இயக்கம் கட்டி மக்களுக்கான அடித்தட்டு மக்களுக்கான பிரச்சனைகளை பேசிட்டு வரவங்க எல்லாரும் முட்டாளா? வெற்றி, பெரிய வெற்றி அடைஞ்சிட்டுன்னா இது காசு தான் வெற்றி இல்ல உங்களுக்கு, அது கார்பரேட்டா தானே சொல்றேன், அவங்களுக்கான கைக்கூலியா தானே இப்ப நீங்க.